பேர்ல கருணை இருந்தாலும் வாக்குலையும் செயல்லையும் எண்ணத்திலையும் நீச்ச ஹிருதயம் உள்ளவன். அப்படியே உன் எண்ணத்தைப் போலவே இந்த பூமியில் சாத்தானுடைய ராஜ்யத்தை உருவாக்க வேண்டும். எங்கிட்ட உன்னை வரவழைச்சது இந்த கொல்லிமலை சாத்தான். சாத்தான், நீ சொன்னது போல என் சிஷ்யனுங்க வந்துட்டான். சூரிய உதயத்துக்கு இன்னும் 9 நிமிஷங்கள் தான் இருக்கு. அந்த உதயத்துக்கு முன்னாடி என் மனசுல இருக்கிற லட்சியங்கள் எனக்கு பூர்த்தி ஆகணும். நிம்மதிய கெடுத்து உன்னை சாகடிக்க துடிக்கிற அவனோட தந்திரங்களை உடைச்செறிஞ்சு உன்னை நான் இங்க கொண்டு வந்திருக்கேன். எதுக்காக தெரியுமா? நீ எனக்கு வேணும். மனசுல நன்மையும் தீமையும் உருவாக்க ஒரு ஜென்மத்துக்குள்ளதான் சிருஷ்டி அனுமதிக்கும். ஆசைகள் பூர்த்தி அடையாம தடை ஏற்பட்டால் பிராணம் போற உடலோட ஆத்மா அடங்கி இருக்காது. கேட்டியா சத்தத்தை? அடங்காத பகை அவளுக்கு. உன் உயிர்தான் அவளோட லட்சியம்.
குருவே, நீங்க தான் என்னை காப்பாத்தணும், என்ன வாழ வைக்கணும்.
உன் பிரச்சனைகளை நீ மறைக்கிறது எனக்கு தெரியும். ஆனா நீ என்கிட்ட இருந்து எதையும் மறைக்க கூடாது. கள்ளத்தனம் நிறைஞ்ச உன் மனச நீ திறந்து காட்டணும். பதில் சொல்லு, எதுக்கு நீ கபட வேஷம் போடுற? நீ உன் பொய்முகத்தை தூக்கி ஏறி.
உங்களாலதான் என்னை காப்பாற்ற முடியும். நான் செஞ்சதெல்லாம் தப்புதான். பாவம் செய்யறது எனக்கு புனிதமா தெரியுது. எனக்கு கிடைக்கணும். நான் நினைச்சதெல்லாம் இந்த ஜென்மத்துல அடையணும். எனக்கு ஆசி வழங்குங்க.
உன்னுடைய ஆள்காட்டி விரல்ல இருந்து ஒரு துளி ரத்தத்தை இந்த சாத்தானுக்கு கொடு.
நீ கொல்லிமலை சாத்தானோட பிரியத்தை சம்பாதிச்சிட்ட. இனி பயம் இல்லை. சொல்லு, பயம் இல்லாம சொல்லு.
சொல்றேன், எல்லாத்தையும் சொல்றேன். மனசையும் சரீரத்தையும் குலதெய்வத்துக்கு அர்ப்பணிச்சு சந்தோஷமாவும் அமைதியாகவும் வாழ்ற அப்பாவி மக்கள் நிறைஞ்ச ஒரு அழகான கிராமம் அதுதான் கொடைவள்ளூர் கிராமம்.
உன் வேதனைய வெளிக்காட்டாம எங்களுக்காக நீ உழைக்கிறத பாக்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குமா. தெய்வமே, எங்க ஊருக்கு ஒரு ரட்சகனை அனுப்பி வைக்கணும். அப்பதான் இந்த ஊருக்கும் என் பொண்ணுக்கும் நல்லது நடக்கும். ஸ்ரீதேவி, ஏமா அவ்வளவு நேரம்?
பாட்டிமா, அது வந்து நான்
குளிக்க போனா குளிச்சமா வந்தமான்னு இருக்கணும். சாமிக்கு விளக்கு ஏத்தணும்னு உனக்கு ஞாபகம் இல்லையா? சரி சரி, உள்ள போ.
ஓடாத ஓடாத, சொன்னா கேளு. எங்க போனாலும் விட மாட்டேன் உன்னைய. ஏய் ஓடாத. நில்லு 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 நில்லு. அவன் முன்னால போய் மறைஞ்சிட்டான்.
அப்ப பின்னால போலாமா? உங்க அஜாக்கிரதையால அந்த கைதி தப்பிச்சிட்டான். அவனை கண்டுபிடிச்சு கொண்டு வரலைன்னா உங்க ரெண்டு பேரையும் கண்டிப்பா சஸ்பெண்ட் பண்ணிடுவேன்.
எஸ் சார், நீ கொஞ்சம் இப்படி வா. நான் ஒரு முக்கியமான விஷயம் சொல்றேன். இப்படி நில்லு. இதை தாண்டினா தான் கொடவலூர் கிராமம். அங்க கொஞ்சம் பேர் தான் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அங்க இப்படி போலீஸ் ஸ்டேஷன்ல போனா நம்மள கட்டாயம் கண்டுபிடிச்சிருவாங்க. அப்ப நாம வேஷம் மாத்துறதுதான் நல்லது.
அது நல்ல ஐடியா.
யாரு இவன் தமயந்தி வீட்டுக்கு போறான்? தமயந்தியும் தப்பா போறாளோ?
போ இங்க இருந்து. எனக்கு ஒண்ணு பார்த்தாலே அருவருப்பா. எனக்கு ஒண்ணு பிடிக்கல.
இப்படி ஒரு சூழ்நிலையில உன்னை சந்திப்பேன்னு நான் கொஞ்சம் கூட நினைக்கல.
இங்க இருந்து நீ போகலன்னா சத்தம் போட்டு ஊரை கூட்டுவேன்.
தமயந்தி, நீ என்ன கைவிட்டுறாத. என்ன போலீஸ் தேடிட்டு இருக்க. நான் வாழணும். எல்லாம் மறந்து நான் நல்ல மனுஷனா வாழணும். எனக்கு தெரியும், இதுவரை நான் தப்ப மட்டும்தான் செஞ்சிருக்கேன். உன்னுடைய வாழ்க்கையை கூட நான் பாழாக்கியிருக்கேன்.
சாமி தியானத்துல இருக்காரு. 3 நாள் கழிச்சுதான் கண்ணு திறப்பாரு.
சாமியா? அடிச்சு மூஞ்சி இஞ்சிலாம் பேத்து போடுவேன். 3 நாள்னு சொல்லி அவனை தப்பிக்க விடலான்னு பாக்குறியா? அனுப்படி அவனை.
வேண்டாம் வல்லப்பா, சாமிய பழிக்காத.
அவ சாமி இல்ல, ஆசாமி.
வெளியே அனுப்புடி, இல்லனா நான் உள்ள வந்துருவேன்.
நீ மட்டும் தனியாவா?
நீ ஏன் தாண்டா?
நம்பிக்கை இல்லல்ல, நீங்க பாக்கணும், அவ்வளவுதானே?
பாக்கணும்.
இதோ பாருங்க.
சுவாமியே சரணம். Good morning.
இப்ப நம்புறீங்களா? உங்க எல்லார் கண்ணும் திறந்துடுச்சா? 3 நாள் கழிச்சு சாமி உங்களுக்கு தரிசனம் தருவாரு. இப்ப நீங்க போகலாம்.
வல்லப்பனோட பேச்சை கேட்ட நமக்கு இதான் நிலைமை.
வாங்க போலாம்.
இனிமேலாவது அவன் பேச்ச கேட்காம இருக்கணும்.
ஓம் நம சிவாய,
யாரு வால்மீகியோட மச்சானோ?
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
ஈஸ்வரா, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. நாம எங்கேயாவது தப்பிச்சு போயிடலாம்.
எதுக்காக?
இன்னையிலிருந்து மூட நம்பிக்கை நிறைஞ்ச முட்டாள்கள் இருக்கிற அந்த கிராமத்துக்கு ரட்சகன்னா பிரம்மா எனக்கு கொடுத்த புதிய ஜென்மம். சுவாமி சுவாமி பிரம்மானந்தா. ஓம் நம சிவாய.
எப்பவுமே நீங்க என்னோட இங்கேயே தங்கணும்னா இந்த ஊர் அறிய என் கழுத்துல தாலி கட்டணும்.
சாமியார் வேஷம் போட்டு நான் என்ன பொய் சொன்னாலும் இந்த ஊர் ஜனங்களுக்கு அது உண்மையாதான் தெரியும்.
அப்ப சாமிகளுக்கு இது?
இதுதான் எனக்கு எப்பவும். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. எல்லாம் அவன் செயல். கெட்டது ஆரம்பமாயிடுச்சு. துர்தேவதைகளோட கோபம் அடங்கவே இல்லை. சுபகாரியங்களை தடுக்க இப்படி நடந்துட்டு இருக்கு. நாக தேவதைகளோட அருள்வாக்க உடனே செயல்படுத்தணும். இல்லைன்னா இந்த கிராமமே அழிஞ்சு போகும். கவலைப்படாத, இதெல்லாம் சுப லட்சணத்தோட அறிகுறிதான்.
சுவாமி, என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க.
இந்த கிராமத்தை காப்பாத்ததான் ஈஸ்வரன் எனக்கு உன்னை உயிர் மூச்சா கொடுத்திருக்கான். நமக்கு ஒரு புது வாழ்க்கை ஆரம்பிக்குது.
உங்களால மட்டும்தான் என்னை காப்பாற்ற முடியும். அந்த பிசாசை அழிக்க உங்களாலதான் முடியும். என்னை காப்பாத்துங்க.
தெய்வ மந்திரங்களையே முடக்கி வச்சவனா சாத்தானோட ராஜ்யத்தை உருவாக்க காலத்தை அர்ப்பணிச்சேன். என் ஆயுளெல்லாம் அந்த பிரம்மனுக்கே சவால் விட்டேன். இனி நான் ஒரு வாரிசை தேர்ந்தெடுக்கணும். கொல்லிமலை சாத்தானே, எனக்கு சக்தியை கொடு. இனி எந்த சக்தியாலையும் இந்த ரட்சையை எதிர்க்க முடியாது.
நீங்க தப்பா நினைக்கலன்னு நான் ஒண்ணு கேட்கலாமா? இந்த ரட்சை எனக்கு கொடுத்ததுக்கு கைமாற நான் என்ன செய்யணும்?
வேண்டாம், பிரதிபலன் எதிர்பார்த்து இதை நான் பண்ணல. உன்னை பிடிச்சிருக்கு, எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு. சாத்தானோட ராஜ்யம் வலிமை பெறணும்னா வர்ற பௌர்ணமி அன்னைக்கு சாத்தானுக்கு நரபலி கொடுக்கணும். அதுக்கப்புறம் உன் பிரார்த்தனையால நீ இடுற கட்டளைகள் எல்லாம் உன் விருப்பம் போல சுபிட்சமாகும். தைரியமாயிரு, அது உன்னால நிச்சயம் முடியும். சாத்தானோட தலைமகனா நீதான் இருப்ப. என்னோட எல்லா கர்ம பலன்களையும் உனக்கே கொடுக்கிறேன். அதனால எனக்கு மோட்சம் நிச்சயம் கிடைக்கும். தலைமகனா நீதான் இருப்ப. என்னோட எல்லா கர்ம பலன்களையும் உனக்கே கொடுக்கிறேன். அதனால எனக்கு மோட்சம் நிச்சயம் கிடைக்கும்.
யார் அது? உனக்கு என்ன வேணும்?
என் வாழ்க்கையை அழிச்ச அவளையும் அவளை வாழ வைக்கிற உன்னையும் அழிக்கிறதான என் லட்சியம்.
உன் லட்சியத்தை நான் நிறைவேற்றேன்.
என்ன அழிச்சவனையும் அவனை காப்பாத்த நினைச்ச உன்னையும் 7 ஜென்மம் எடுத்தாலும் நான் வந்து கொல்லுவேன்.
என்ன உன்னால ஒண்ணும் பண்ண முடியாது. உன்னை நசுக்கிடுவேன்.
இல்ல, அது உன்னால முடியாது. நீ செஞ்ச பாவங்கள் உன் உயிரை எடுக்க போகுது. இது தெய்வத்தோட கட்டளை. உன்னை காப்பாத்த அந்த சாத்தானால முடியாது.
கொல்லிமலை சாத்தானே, எனக்கு சக்தி கொடு, என்னை காப்பாத்து.
உன் மந்திர தந்திரத்தால என்னை அழிக்க முடியாது. என் லட்சியத்தை நிறைவேற்றிக்குதான் நான் இன்னும் ஆத்மாவா அழிஞ்சிட்டு இருக்கேன். உங்களை அழிக்காம விட
இல்ல, உன்னை நான் விட மாட்டேன்.
எனக்கு ஒரு உண்மை தெரியணும். நான் கேள்விப்பட்டது உண்மையா?
ஓ சந்தேகம் என்னன்னு என் ஞான கண்ணுக்கு தெரியுது. நீ என்ன கேட்க வரன்னு நான் சொல்லட்டுமா? உன்னோட சந்தேகம், நான் முனியாண்டிய கொன்னவன், காமத்துல ஸ்ரீதேவியை கெடுக்க முயற்சி செஞ்ச நீச்சன். அவளுக்கு இப்போ என்ன பார்த்தாலே பயம் வரும். பாவம் ஸ்ரீதேவி, இதெல்லாம் அவ சுயமா செய்யற காரியம் இல்ல. அவ உடம்புல புகுந்திருக்கிற சைத்தான் செய்யற வேலை. நீயும் என்ன சந்தேகப்பட்டுட்ட.
சுவாமி, என்ன மன்னிக்கணும்.
உண்மை என்னைக்குமே அழியாது, நிச்சயம் ஜெயிக்கும். இது உலக நியதி. ஓம் நம சிவாய.
காவி உடைய போட்டுக்கிட்டு அவன் இந்த ஊரை ஏமாத்திக்கிட்டு இருக்கான். நீங்களும் அதை நம்பிக்கிட்டு இருக்கீங்க. சுவாமி சொல்றது உண்மை இருக்கு. என்ன என்ன உண்மை இருக்கு? அவன் எல்லாரையும் கொன்னுட்டு இந்த ஊரை சமாதியாக்கிட்டு தான் போவான். அவன் ஒரு கெட்டவன், அயோக்கியன்.
அவர் எவ்வளவு கெட்டவரா இருந்தாலும் என்னை தொட்டு தாலி கட்டின புருஷன். அவர் என்னோட தெய்வம். சுவாமி சொல்றது கண்டிப்பா நான் நம்புறேன். உன்னோட உடம்புல சைத்தான் தான் ஏறி இருக்கான். சாமிக்கு நீ விளக்கு ஏத்தாத. இன்னில இருந்து நானே ஏத்திக்கிறேன்.
என்னம்மா, என்ன ஆச்சு? என் மகளுக்கு என்ன ஆச்சு?
சைத்தான், சைத்தான் இவளை பிடிச்சிருக்குது. துரத்துவேன், இவளை விட்டு துரத்தியே தீருவேன்.
அம்மா தாயே, என் ரெண்டு பொண்ணுங்களை ஏம்மா இப்படி சோதிச்சு பாக்குற? பரிகாரம் செஞ்சிடற, என் குடும்பத்தை நல்லபடியா காப்பாத்து.
தெய்வங்களே, நாக தெய்வங்களே, என்ன வேணும் உங்களுக்கு? என்ன வேணாலும் தர்றேன் உங்களுக்கு. என் உயிரை கூட பலி கொடுக்க தயாரா இருக்கிறேன். என்ன வேணும் உங்களுக்கு? இந்த ஊர் சுபிட்சமா இருக்கணும், திருவிழா மறுபடியும் நடக்கணும். என் உயிர் வேண்டானா உனக்கு யார் உயிர் வேணும் சொல்லு, சொல்லு. தர தயாரா இருக்க, சொல்லு. யார நீ தேர்ந்தெடுக்க போற? என்ன, இந்த கிராமத்து கன்னி பெண்ண பலி கொடுக்கணுமா? வர்ற பௌர்ணமிக்கா? சொல்லு, நான் தர்றேன். யாருன்னு சொல்லு. யார நீ தேர்ந்தெடுத்திருக்கிற? எனக்கு சீக்கிரம் சொல்லு.
தெய்வமே, நாக தெய்வங்களே, காட்டு இந்த கன்னி பொண்ணு யாருன்னு எனக்கு காட்டு.
நான் ஒருத்த உயிரோட இருக்கும் போது இந்த ஊர்ல நரபலியா? நான் ஒத்துக்கவே மாட்டேன். ஒரு பொண்ணை நரபலி கொடுத்து அதனால வர புண்ணியத்தினால நம்ம வாழ வேண்டிய அவசியம் இல்ல.
ராகவா, வாய்க்கு வந்த மாதிரி எல்லாம் பேசாத, தெய்வ குத்தமாயிட போகுது. அதுவும் சரிதான்.
இதெல்லாம் அவர் சொல்றதா நினைக்காதீங்க. இதெல்லாம் அம்மனோட அருள்வாக்கு.
அதுதான் சரி.
ஜோசியர் சொன்னாரல்ல, நம்ம ஊருக்கு ஒரு ரட்சகர் வருவார்னு. சாட்சாத்து அந்த ஈஸ்வரனே வந்திருக்காரு சாமியார் ரூபத்துல.
அதுதான் சரி.
என்னடா எப்ப பார்த்தாலும் அது சரி இது சரின்னு சொல்லிக்கிட்டு சொட்டத்தலை சொல்லுவாங்க. சரி, பையன் நான் சொல்றதை கேக்குறான்.
இதுதான் இப்ப சரி. சாமி ஒரு சாதாரண ஆளா இருந்தா நரபலி கொடுக்க சொல்லுவாரா? அவரு கடவுள் அவதாரம் தான்ப்பா.
எதுவா இருந்தாலும் சரியா, எனக்கு இதுல கொஞ்சம் கூட இஷ்டம் இல்ல. நீ கோவப்படுறது நியாயம்தான். ஆனா ஒண்ணு நினைச்சு பாரு, இந்த கிராமம் எப்படி முடங்கி கிடக்குத, இதுல உனக்கு சம்மதமா? இன்னமும் இந்த மாதிரி மரணங்கள் ஏற்படணுமா? ஒரு வருஷம் ஆயிருச்சு, திருவிழாவை நடத்த முடியல. எல்லாத்துக்குமே ஒரு முடிவு வரணும். அழிஞ்சுகிட்டு இருக்கிற நம்ம கிராமத்தை காப்பாத்தணும்னு தான் அம்மனுக்கு நரபலி கொடுத்து இந்த கிராமத்தை காப்பாத்தணும்னு அவர் சொல்றாரு. நரபலி நடக்கும், இந்த கிராமம் காப்பாத்தப்படும். இதை யாரும் எதிர்க்க கூடாது. ராகவனும்.
தொடாதீங்க அவள. நீங்க என்ன சொன்னீங்க? ஒரு கன்னி பொண்ணு தானே பலி கொடுக்கணும்னு சொன்னீங்க. இவ இப்ப கன்னி பொண்ணு இல்ல, இப்ப இவ சுப்பிரமணியோட பொண்டாட்டி.
கன்னி பொண்ணா தேர்ந்தெடுத்தவள நரபலி கொடுக்கணும். அது நடந்தே தீரும்.
அம்மா ஸ்ரீதேவி.
நீ சாகுற நேரம் வந்துருச்சு.
நீ எங்க போனாலும் நான் உன்னை விட மாட்டேன்டா.
உன்னால என் உடலை அழிக்க முடியும், ஆத்மாவை அழிக்க முடியாது. வருவேன், உன்னை அழிப்பேன், என் ஆத்மா உன்னை அழிக்க வரும்.